காலம் மாறிட்டது. கதை சொல்கிறாளாம் கதை. உங்கள் அம்மாவுக்கு அறிவே இல்லை, மாமியாரை கடிந்து கொண்டாள் மகேஸ்வரி. என்னடி சொல்கிற? மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு அளவே இல்லாமல் போச்சு அதட்டினான் அழகேசன். பின்ன என்ன, எப்பப்பாரு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாமல் மாடு சோளத்தட்டையை மெல்ற மாதிரி வாயில் வெத்தலை புயலையை கொதிப்பி மென்று சின்ன பிள்ளை பார்க்குதுன்னு கூட விவஸ்தை இல்லாமல் தின்றது. அந்த சின்ன குழந்தை வெற்றிலை கேட்டால் சின்ன பிள்ளைங்க வெற்றிலை போடக்கூடாது, போட்டால் கோழி முட்டுங்கிறது கருவினால் மாமியாரை மகேஸ்வரி. இதில் என்னடி தப்பு இருக்குது? சின்ன குழந்தைங்க வெற்றிலை பாக்கு போத வஸ்துக்கு அடிமையாயிடக்கூடாதுன்னு கோழி முட்டுமுன்னு சொன்னால் பயமுறுத்தினா அதில் என்ன பெரிய தப்பு என கேட்டான் அழகேசன். கெட்ட பழக்கத்தை தடுக்க நினைக்கிறவங்க தான் முதல்ல வெற்றிலை போடாமல் இருக்கணும். அதை விட்டுட்டு முட்டாத கோழியை முட்டுமுன்னு சொன்னால் நாளைக்கு குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் கோழிக்கு கொம்பு இல்லையே, அது எப்படி முட்டும்? பாட்டி பொய் சொல்கிறா, பாட்டி சொல்கிறதெல்லாம் பொய்யாதான் இருக்கும்னு நினச்சா என்னவாகிறது என்றான். அவள் கேள்வியில் நியாயம் இருக்கவே அழகேசன் அம்மாவை பார்த்தான் அப்பாவியாக. இருவர் பேச்சையும் இம்மி பிசங்காம கேட்ட மாமியார் ராசாத்தி பாட்டி ரம்மியமான தன் குரலில், என்ன உன் பொண்டாட்டிக்கு இப்போ பிரச்சனை? கோழி முட்டுமுன்னு நான் சொன்னது தானே என்றாள். ஆமாம்மா, கோழிக்குத்தான் கொம்பு இல்லையே, அப்புறம் ஏன் கோழி முட்டுமுன்னு பொய் சொன்ன? மாடு தானே முட்டும், மாடு முட்டுமுன்னு சொல்ல வேண்டியதானே, அதுதானே முட்டும் அம்மாவை கேட்டான் அழகேசன். இதை பாருடா, என் நாக்கில் நஞ்சு இருந்து நான் சொன்ன சொல் அறச்சொல்லாகி மாடு முட்டுமுன்னு சொல்ல கடைக்கு கடைக்கு போகிற குழந்தைய ரோட்டில் திரியிற மாடு நெசமாகவே முட்டிட்டா இப்போதான் விவஸ்தையே இல்லாமல் மாடுக கேட்பாரற்று மேயுதே ரோட்டில், அது குழந்தைக்கு கஷ்டம்தானே, அதான் முட்டாத கோழியை முட்டுமுன்னு சொன்னேன். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே தான் இனிக்கும். இது உன் பொண்டாட்டி கிளவியானாதான் உனக்கு புரியும். அதுவரை உன்னை மாதிரி அம்மாவை நம்பாதவங்க ஆத்துக்காரி சொன்னதுக்காக ஆயிரம் கேள்வி கேட்பாங்க என்றாள் ராசாத்தி. அம்மா கால்களில் கண்ணீர் மல்க விழுந்து வணங்கினான் அழகேசன். மலை மலைக்க பார்த்து கொண்டு மட்டும் நின்றாள் மகேஸ்வரி.